சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். ஆரூர் தில்லை அம்பலம் வல்லநல்லம் வடகச்சியூர் அச்சிறுபாக்கம் நல்ல கூரூர் குடவாயில் குடந்தை வெண்ணி கடல் சூழ் கலிப்பாலை தென்கோடி பீடார் நீரூர் வயல் நின்றியூர் குன்றியூருங்கும் குருகாலையூர் நாரையூர் நீடுகான பேரூர் நன்னீன் வயல் நெய்த்தனமும் பிதாற்றா பிறை சூடி தன் பேரிடமே. திருவாசகம். அரைசே பொன்னம்பலத்து ஆடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே தேசற்றேன். கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் வாழ் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ. திருவிசைப்பா. பத்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோறு அமுதம் ஒத்து அவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரீர். சத்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் தடம் குலாவினாரே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றும் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சேரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டே ஆருயிர் மேல் பந்தம் விரிய பரிந்தவனே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம்.